ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ஆர்டி இந்த ஐடி கார்டு இது எப்படி பதிகிறது, இதுக்கு எப்படி இன்சூரன்ஸ் போடுறது அப்படின்றத நம்ம வீடியோக்கள் தெளிவாக செய்முறையோட நாம சொல்லியிருந்தோம், வீடியோக்கள் போட்டிருக்கோம். அப்படி இருந்தும் கூட இந்த சேவையை நாம பண்ணிக்கிட்டும் இருக்கிறோம், கட்டணத்தோட கூடிய சேவையை பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இதுல இருந்தாலும் இதுல இன்னமும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இதுல கேள்விகள், சந்தேகங்கள், இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றதுதான் இந்த வீடியோல தெளிவா முழுமையா பார்க்க போறோம். இந்த என்ஆர்டி கார்டு அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, non resident tamils, வெளிநாடு வாழ் தமிழர்கள் அடையாள அட்டை, இதுதான் இந்த என்ஆர்டி கார்டு. அதாவது வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அமைச்சகம் அமைக்கப்பட்டு அதற்குன்னு ஒரு தனி அமைச்சரும் ஒதுக்கப்பட்டு இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் புதுசா தொடங்கப்பட்டு இது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள், வெளிநாட்டுல மட்டும் இல்லாம தமிழகத்தை விட்டு வெளியில, அதாவது தமிழகத்தை விட்டு வெளியில வெளிநாடா இருந்தாலும் சரி, தமிழகத்தை விட்டு வெளியில இந்தியாவுக்குள்ள வேறு மாநிலத்துல இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே non resident tamils அப்படின்னு, அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள் அப்படின்ற அடிப்படையில இந்த அடையாள அட்டைகள் கொடுக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இதுல எல்லாரும் பதிவு பண்ணி நம்ம இப்ப ஆரம்பத்துல இலவசமா பதிஞ்சு பதிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப இருநூறு ரூபாய் கட்டண அடிப்படையில பதியப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்டு பதிகிறோம், அதுக்கப்புறம் உடனடியா வருது, அப்ரூவல் வருது. இப்ப ரொம்ப சீக்கிரமா வந்துருது. பதிஞ்ச ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல கூட இப்ப அப்ரூவல் வந்துருது. கார்டு வந்ததுக்கு அப்புறம் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்சூரன்ஸ் போடுறோம். தேவைப்பட்டவங்க அதை அதை வந்து நம்ம ஐடி கார்டு, அந்த கார்டை வந்து பிரிண்டிங்ல போயிட்டு லேமினேஷன் போட்டும் வச்சுக்கிறாங்க, பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காண்டி. அது வந்து அந்த அட்டையா அது அட்டை போட்டு வச்சுக்கணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. எல்லாமே ஆன்லைன் தான், பிடிஎஃப் வச்சிருந்தாலே போதுமானது. ஸோ நீங்க வந்து ஒரு ப்ரூஃபுக்காக அது இது வச்சுக்கிறீங்க அப்படின்னா தப்பு இல்லை. இப்போ நிறைய பேருக்கு இதுல வரக்கூடிய சந்தேகங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா இந்த கார்டு அப்ளை பண்ணியாச்சுங்க, கார்டு அப்ளை பண்ணியாச்சு, பிடிஎஃப்னு அனுப்பிட்டீங்க, ஓகே. இப்போ இதை வந்து லேமினேஷன் போட்டு வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இதை நான் எப்படி நான் பாத்துக்கிறது, இந்த அட்டை இதை தான் நான் கார்டா இது பிரிண்ட் பண்ணி வச்சுக்கணுமா, இல்லை இது எப்படி நான் பாத்துக்கிறது தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை கார்டா தேவைப்பட்டா நீங்க பிரிண்ட் போட்டு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த NRT Tamils அப்படின்ற இந்த வெல்ஃபேருடைய வெல்ஃபேர் போர்டுடைய அஃபீஷியல் வெப்சைட்ல நீங்க போனீங்க அப்படின்னா, கூகுள்ல டைப் பண்ணீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதுல ஃபர்ஸ்ட்ல வந்து லாகின் அப்படின்னு இருக்கும், அல்லது ஃபர்ஸ்டா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்ற மாதிரி இருக்கும். இதுல நீங்க ஆல்ரெடி கார்டு எடுத்தவங்க இதுல லாகின் பண்ணி நமக்குன்னு ஒரு அந்த ஐடி பாஸ்வேர்டு இருக்கும்ல, அதை கொடுத்து நம்ம லாகின் பண்ணி நம்மளுடைய கார்டு டீடைல்ஸ், நம்ம இன்சூரன்ஸ் போர்டு டீடைல்ஸ், பாலிசி டீடைல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும். இது போக பாத்தீங்கன்னா என்ஆர் தமிழ்ஸ் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அது சம்பந்தமான ஒரு விரிவான தனி வீடியோ போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதாவது non resident tamils அப்படின்ற அந்த அப்ளிகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுடைய அந்த ஐடி, யூசர் ஐடி, என்ஆர்டி கார்டுல இருக்கும் பாத்தீங்களா, அந்த என்ஆர்டி அப்படின்னு போட்டு கார்டு நம்பர் போட்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டு கார்டு இருக்கும் பாத்தீங்களா நம்பரு, அந்த நம்பரை என்ட்ரு பண்ணி அதுக்குண்டான பாஸ்வேர்டு ஒன்று டெம்பரரியா கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க வேற பாஸ்வேர்டு மாத்திருப்பீங்க, அந்த பாஸ்வேர்டை போட்டு நம்ம அந்த கார்டோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும்.
இப்ப என்ஆர்டி கார்டு எடுத்தாச்சு, இன்சூரன்ஸும் போட்டாச்சு. இப்ப இதை எப்படி நான் பயன்படுத்திக்கிறது, இது போக இதுல இன்னும் என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு, இப்ப இந்த கார்டு போட்டு இன்சூரன்ஸ் அப்ரூவல் ஆயிருச்சு, பாலிசி டாக்குமெண்ட் அதுல வந்துருச்சு, நம்ம அந்த டாக்குமெண்ட் பேப்பரையும் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, இப்போ அந்த மருத்துவ கா விபத்து காப்பீடு ரெண்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருக்கு. அதே மாதிரி தீவிர சிகிச்சைக்கான மருத்துவ காப்பீடுன்னு இருக்கு. இதுல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு நாலு அஞ்சுன்னு வரிசையா இருக்கு. இப்ப இந்த அஞ்சு லட்சம் வரைக்கும் உண்டான இந்த மருத்துவ காப்பீடு பாத்தீங்கன்னா இந்த பதிமூணு வியாதிகள் பட்டியல்படுத்தப்படுது. நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். இந்த பதிமூணு வியாதிகள் இருந்தால் இந்த இந்த இதனால பாதிக்கப்பட்டால் இந்த ஸ்கீம், அதாவது ரெண்டாவது இருக்கக்கூடிய தீவிர சிகிச்சைக்கான மருத்துவ காப்பீட்டுல இருக்கக்கூடிய இதை வந்து நாம பயன்படுத்திக்க முடியும். அது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம ஊர்ல வந்து முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீடு, இதுக்கு முன்னாடி கலைஞர் மருத்துவ காப்பீடுலாம் இருந்துச்சு பாத்தீங்களா. அதெல்லாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த மரு கலைஞர் காப்பீடா இருக்கட்டும், முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீடா இருக்கட்டும், இது எந்த ஹாஸ்பிட்டல்ல அக்செப்ட் பண்ணுவாங்க, எந்த ஹாஸ்பிட்டல்ல போய் இது பார்க்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் நாம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஆனால் அப்ப ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அந்த கார்டை கொடுத்து இது பண்ணணும், கிளைம் பண்ணணும். ஆனா இது பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய மற்ற மற்ற இடங்கள்லாம் இருக்கிறதுனால ஊர்ல மட்டும் அப்படின்னா எந்த ஹாஸ்பிட்டல் தெரிஞ்சு போயிடும். இது இப்படி இருக்கிறதுனால நீங்க இந்த பதிமூணு வியாதிகளை ஏதோ ஒண்ணு பாதிக்கப்படுறீங்க. என்னென்ன வியாதிகள்? கேன்சரு, அதே மாதிரி heart attack, bypass surgery, first attack, coma, கண்ணு முழுமையா தெரியாம போறது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுறது, ஒரு பக்கம் இந்த பக்கவாதம் வர்றது, ஹைப்பர் டென்ஷன், இந்த மாதிரி பதிமூணு வியாதிகள் பட்டியலிடப்படுது. இந்த இதனால பாதிக்கப்படும் போது அதை இங்கேயா இருந்தாலும் சரி, ஊர்ல யா இருந்தாலும் சரி, நம்ம அதை மருத்துவம் முதல்ல நம்ம பாத்துறணும். அதை மருத்துவம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதுக்குண்டான அந்த மருத்துவம் பார்த்த செலவுக்கு உண்டான அந்த ரிப்போர்ட்டு, டாக்குமெண்ட், இந்த எல்லா ப்ரூஃபையும் நம்ம கலெக்ட் பண்ணி கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணணும். அல்லது நேரடியா சென்னையில இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸுக்கோ, அல்லது நீங்க கஸ்டமர் கேர் சிம்பிளா வாட்ஸ்அப்ல உங்களை கான்டாக்ட் பண்ணி இது பண்ணாலே போதுமான இந்த டாக்குமெண்ட் அவங்க கேட்கறதெல்லாம் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, அதற்குண்டான அமௌண்ட்டை நம்ம போட்ட பாலிசிக்கு உண்டான அந்த அமௌண்ட்டை நமக்கு கிளைம் பண்ணி கொடுப்பாங்க. இது பயப்பட தேவையில்லை. நம்ம இன்சூரன்ஸ் நிறைய இன்சூரன்ஸுகள் இருக்கு. ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் இன்சூரன்ஸ், என்னென்னமோ இன்சூரன்ஸ், நிறைய ஏகப்பட்ட இன்சூரன்ஸுகள் இருக்கு. அதுகளோட சிஸ்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருந்தாலும் எல்லா இன்சூரன்ஸ் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனா இது வந்து கவர்மெண்ட் அப்படின்றதுனால பயப்பட தேவையில்லை, அவங்க கிளைம் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா இது எல்லாமே நம்ம நேரடியா கஸ்டமர் கேர்ல நேரடியா நான் பேசியிருக்கேன். இந்த மாதிரி தான் இதை கிளைம் பண்ணக்கூடியது. இதுல விபத்து காப்பீடா இருந்துச்சு, விபத்து காப்பீடுல நம்ம அதை கிளைம் பண்ண போறோம், நமக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டுருச்சு. விபத்து அப்படின்னா கார்கள், வாகன விபத்து மட்டும் கிடையாது. வாகன விபத்தா இருக்கட்டும், பில்டிங் விபத்தா இருக்கட்டும், தீ விபத்தா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த விபத்தா இருந்தாலும் அது விபத்து தான். அந்த விபத்துல வந்து மரணம் அடைஞ்சிட்டா அது ஒரு மாதிரியான முழுமையான காப்பீடா இருக்கும். அதுல உறுப்புகள் போயிட்டா அது ஒரு பெர்சன்டேஜ் அடிப்படையில இதா இருக்கும். அந்த இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே அந்த பாலிசி டாக்குமெண்ட் நமக்கு வரும்போது அதுல தெளிவா நம்ம கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வெப்சைட்லயே நம்ம தெளிவாகவும் பாத்துக்க முடியும். அதே மாதிரி இது போக இதுல என்னென்னங்க பயன்கள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்டு பதிகிறதுனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேரு இந்த பாலிசி போட்டா இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஒண்ணும் செட் ஆகுற மாதிரி நமக்கு தெரியல, கார்டு எடுத்தாலே போதும் அப்படின்னா, இந்த கார்டு எடுக்கிறது நீங்க ஒண்ணுதான், இந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்க கார்டு எடுக்காம அப்படியே விட்டுறதும் ஒண்ணுதான். கார்டு எடுத்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. கார்டு எடுத்து இந்த இன்சூரன்ஸ் போட்டா மட்டும்தான் இந்த பயன்களை ஏதோ ஒண்ணு நம்ம பெற முடியும். இதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஏதாவது சலுகைகளை நாம பெற முடியும். அதை ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இதுல வேற என்னென்ன பயன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விபத்து காப்பீடு மூலமா நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா, நம்ம குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு அந்த எந்த வகுப்பு படிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பிரச ஒரு சிறிய அமௌண்ட் ஒண்ணு கொடுக்குறாங்க. அதே மாதிரி திருமணம் ஆகக்கூடிய பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா திருமண செலவுக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. சிறிய தொகை தான் இருந்தாலும் இந்த சலுகைகள் இருக்குது. தற்போதைக்கு இந்த சலுகைகள் கொண்டு வந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இனியும் இதுல வந்து கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தற்போதைக்கு இந்த தீவிர சிகிச்சை பிரிவுல இந்த பதிமூணு வியாதிகள் இருந்தாலும் இதுல இன்னும் வேற ஏதாவது விஷயங்கள் கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இது போக இந்த என்ஆர்டி வெல்ஃபேர் போர்டு, இந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அமைச்சகம் மூலமா இந்த வெப்சைட் மூலமா நிறைய பயன்கள் இருக்கு. நேரடியா நம்ம இங்க இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்துகிட்டே நமக்கு ஏதாவது பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனையா இருக்கட்டும், உடல் ரீதியான துன்புறுத்தப்படுதல், வேலைகள்ல இந்த பிரச்சனைகள் இது மாதிரி வரும்போது கூட அது என்ஆர்ஐ செல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு போலீஸ்ல இங்க இருந்தே நம்ம என்ஆர்ஐ செல் தனியா ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒதுக்கியிருக்காங்க. அது இந்த வெப்சைட் மூலமாவே நாம போயிட்டு, அதுக்கு தனி அப்ளிகேஷன் இருந்தாலும் இந்த வெப்சைட் மூலமாவே போயிட்டு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த வெப்சைட் மூலமாக இறந்தவர்களுடைய உடல்களை வந்து இலவசமா கொண்டு போறதுக்கு உண்டான செலவுகளா இருக்கட்டும், அங்க ஊர்ல ஏர்போர்ட்ல இருந்து வீடுகளுக்கு கொண்டு வர்ற போற கொண்டு போற வரைக்கும் உண்டான அந்த ஆம்புலன்ஸ் ஏற்பாடுகளா இருக்கட்டும், இந்த மாதிரி பலவிதமான சலுகைகள் இந்த வெப்சைட் மூலமா, இந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அமைச்சகம் மூலமா இருக்குது. இது பல பேருக்கு தெரியாமலே போயிருது. இந்த விஷயங்கள்லாம் இன்னும் இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்து நிறைய தனி வீடியோவே போடலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் இவ்வளவு பயன்கள் இதுல இருந்துகிட்டு இருக்கு. இந்த என்ஆர்டி கார்டு பதிகிறதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னா, நிறைய பேரு, நிறைய அமைப்புகள், நிறைய தனிநபர்களா இருக்கட்டும், நாங்க பதிஞ்சு தரோம், நாங்க பதிகிறோம்னு சொல்லிட்டு நானே ஆரம்பத்துல இந்த மாதிரி பதிகிறாங்க அப்படின்னு போட்டிருந்தாலும் கூட பதியக்கூடியவர்கள் ஒரு சில பேரு நல்ல முறையில பண்றாங்களே தவிர பல பேர் என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் இத்தனை பேருக்கு பண்ணி கொடுத்தோம், இத்தனை பேருக்கு நாங்க பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி பெருமையாக பேசப்படுவதற்காக என்ன பண்றாங்கன்னா, அவங்க அந்த தகவல்கள் கொடுக்கக்கூடிய தகவல்களை சரியா பண்றது இல்ல. அவங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரியல அப்படின்னா விட்டுறலாம். தெரியா உண்மையிலேயே தெரியலையா, இல்ல தெரிந்தும் அந்த மாதிரி இப்படி அசால்ட்டா விட்டுறாங்களான்னு தெரியல. ஆனா இதனால பாதிக்கப்பட போறது யாரு? நீங்க தான்.
கார்டு அப்ளை பண்றீங்க, காசு கட்டி அப்ளை பண்றீங்க, காசு கட்டி இன்சூரன்ஸ் போடுறீங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு விபத்து, ஏதாவது ஒரு மருத்துவம்னு போய் நிற்கும் போது, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண நிற்கும் போது இந்த இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்குங்க, இந்த பேர்ல பிரச்சனை இருக்கு, டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு பிரச்சனை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருக்கு, அட்ரஸ்ல பிரச்சனையா இருக்குன்னு உங்களை ஏதாவது நொட்ட சொட்ட சொல்லி அவங்க தட்டி கட்டுறாங்க, தள்ளி விடுறாங்க அப்படின்னா அப்ப அதனால பாதிக்கப்பட போறது யாரு? நீங்க தான். அதனாலதான் சொல்றோம், நம்ம இந்த மாதிரி நேரடியா அங்க பண்றாங்க, இங்க பண்றாங்க, ஃப்ரீயா பண்றாங்க அப்படின்ற மாதிரி போய் எங்கேயும் போய் நிக்க வே நிக்க போக வேணாம்னு நான் சொல்லல. போறவங்க இந்த மாதிரி விஷயங்களை கவனிச்சுக்கிறீங்க. இல்ல அப்படின்னா நாம அப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க நேர்ல தான் வரணுன்றது அவசியம் கிடையாது. என்னைய நான் கொடுக்க ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டாலே போதும், புரியுதுங்களா? நான் வந்து தெளிவா நமக்கு பக்காவா நீங்க கொடுக்கக்கூடிய இதுக்கு வந்து சரியா பண்ணி கொடுத்துருவேன். இதுல நமக்கு நிறைய வெளியில பண்ணினவங்க கூட இன்சூரன்ஸ் போடுறதுக்குன்னு வர்றாங்க. வரும்போது கூட பாத்தீங்கன்னா ஒருத்தரோட பேரு வந்து முருகன், அதுல ஒருத்தர் பண்ணி கொடுத்துருக்காரு, அவர் பேரு முருகர் அப்படின்னு. ஒரு சின்ன ஒரு எழுத்து தான், ஒரு எழுத்து தான், ஆனா அவர் அதை அந்த ஒரு ஒரு ஆளையே வந்து அது மாத்திருது பாருங்க. அது அவர் இன்சூரன்ஸ் போட்டு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஸோ அவர் கஸ்டமர் கேர் கான்டாக்ட் பண்ணியிருக்கு, அதுக்குண்டான ப்ராசஸ் நம்ம அவருக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது வேற. அது இன்னும் அதை எடிட் பண்றதுக்கு உண்டான ஆப்ஷன்கள் இது வரைக்கும் கொண்டு வரப்படலை. கஸ்டமர் கேர்ல இருந்து வந்த பதில் அவங்களுக்கு மெயில் பண்ணதுல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகள் இருக்கிறது கார்டு எடுத்த மக்களுக்கு தெரியறது இல்ல. அட்ரஸ்ல பிரச்சனை இருக்கு. அட்ரஸ்ன்றது எப்படிங்க குவைத்துல இந்த கல்ஃப் கண்ட்ரில இருக்க, கல்ஃப் கண்ட்ரி அதாவது சவுதி அரேபியா, கத்தாரு, பஹ்ரைனா இருக்கட்டும், ஓமான், இந்த துபாய், எல்லா நாடுகள்லயுமே அந்த நாட்டினுடைய அந்த சிவில் ஐடி, அந்த எக்காமா வந்து பாத்தீங்கன்னா எக்காமா கார்டுகள்ல அட்ரஸ்கள் வந்து இருக்காது. எந்த நாடு, என்ன பேரு, ஐடி கார்டு நம்பரு, என்ன வேலை, எம்ப்ளாயர் யாரு அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். இந்த குவைத்துல மட்டும்தான் அட்ரஸ் தெளிவா போடப்பட்டிருக்கும். இந்த தெளிவா போடப்பட்ட அட்ரஸை கூட நாம வந்து அதை பதிவு பண்றவங்க போட தெரியல அப்படின்னா எதுக்கு பண்ணி கொடுக்கணும்? எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றதுனே தெரியல, அவ்வளவு டென்ஷன் ஆகுது. ஏன்னா சிவில் ஐடியில தெளிவா எழுதிருக்குங்க. வேற நாட்டுல தப்பு பண்றாங்கன்னா ஓகே, குவைத்துல தெளிவா அட்ரஸ்ல எழுதிருக்கு. வீட்டு நம்பர் போட போறீங்க, டோர் நம்பர் கேட்டிருக்கு. அடுத்த பாக்ஸ்ல வந்து என்ன ஸ்ட்ரீட்டு, அதே மாதிரி சில இதுல வந்து அந்த ஸ்ட்ரீட்டு ஷாரா ஷாரா கேட்டிருக்க ஸ்ட்ரீட்டு, அதுக்கப்புறம் ஜாத்தா இருக்கும், லேனு, லேன் என்ன நம்பரு, என்ன பிளாக், கத்தா எத்தனை, அதுக்கப்புறம் எந்த ஏரியா, அதை போட போறீங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு. அடுத்து குவைத்துன்னு போட்டிருக்கோம். அடுத்த பாக்ஸ் இங்க கீழே வந்தீங்கன்னா ஸ்டேட்டு கேட்கும். ஸ்டேட்டுக்கு என்னங்க போடணும், எந்த கவர்னரேட்ல அந்த ஏரியா வருதோ அது. அதுக்கப்புறம் திரும்ப அந்த எந்த ஏரியான்றதை திரும்ப அந்த சிட்டின்ற இடத்துல கொடுக்கணும். அதுக்கப்புறம் பின்கோடு கேட்கும், ஜிப் கோடு, போஸ்டல் கோடு, அது புரியுதுங்களா? பின்கோடுன்றது போஸ்டல் கோடு நமக்கு தெரியும் தானே. அந்த போஸ்டல் கோடு இங்க குவைத்துல ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு கத்தாவுக்கும் தனித்தனி போஸ்டல் கோடு இருக்கு. அதை வந்து கவர்மெண்ட் வெப்சைட் இருக்கு இங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் கம்யூனிகேஷன், அந்த வெப்சைட்ல என்ன போட்டிருக்கோ அதை பார்த்து தெளிவா போடணும். அதுல நிறைய பேர் என்ன பண்றாங்க, zero zero one, zero zero seven, சில பேர் நைன் சிக்ஸ் ஃபைவ் போட்டு கொடுக்கறது, மொபைல் நம்பர் கோடு, குவைத்துடைய மொபைல் நம்பர் கோடு இருக்கு பார்த்தீங்களா, மொபைல் நம்பர் கோடு, அதை போட்டு கொடுக்குறது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் சாதாரண பிரச்சனைகள் கிடையாது, சாதாரண தவறுகள் கிடையாது. கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏதாவது ஒண்ணு அப்படின்றப்போ இந்த இந்த ஆளு இந்த ஆளு வந்து எந்த அட்ரஸ்ல எங்க இருக்காருப்பா, அந்த அவருடைய என்ன ஐடி கார்டு இருக்கா, அவர் பதிஞ்சிருக்காரா, அது எங்க இருக்குன்னு பாருங்க அப்படின்னா என்ன எழுதியிருக்கும், அந்த இடத்துல போய் எங்க யாரை பார்க்க முடியும்? அப்படி ஒரு அட்ரஸ் இருந்தா தானே. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரியா பாத்துக்கிறீங்க, செக் பண்ணிக்கிறீங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஏன்னா நிறைய பேர் வந்து தெரிந்தவங்க கூட அதை கவனிக்காம விட்டுறாங்க. தெரியாதவங்க எவ்வளவு அப்பாவி மக்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் தெரியறதே இல்லை, இது ஒரு பிரச்சனைனே அவங்களுக்கு தெரியறது இல்லை. அதனால ரொம்ப கவனமா இதெல்லாம் பதியுங்க. இல்ல நம்மள்ட்ட பதியணும்னு நினைக்கிறவங்க நான் கூட ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இவ்வளவுதான் இதுல இந்த என்ஆர்டி கார்டு அப்படின்ற இதுல இருக்கக்கூடிய பல கேள்விகள் சந்தேகங்கள் வரக்கூடியது. தவறுகள், அந்த பேர்ல மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, டேட் ஆஃப் பர்த்ல மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, மொபைல் நம்பர்ல மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு இருக்கக்கூடியவங்க N R T queries at Gmail dot com அப்படின்ற மெயில் ஐடிக்கு உங்களுடைய பேரு, நீங்க எந்த நாட்டுல இருந்து கான்டாக்ட் பண்றீங்க, உங்களுடைய என்ஆர்டி அந்த யூசர் ஐடி நம்பரு, உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய மெயில் ஐடி, இது எல்லாத்தையும் தெளிவா எழுதி அந்த இதை ஸ்கிரீன்ஷாட் ஒன்று எடுத்து அவங்களுக்கு மெயில் பண்ணுங்க. அதுக்குண்டான பிரச்சனைகளுக்கான தீர்வு அவங்க கண்டிப்பா சொல்யூஷன் சொல்லுவாங்க. சரிங்களா? இவ்வளவுதான் நான் சொல்ல வந்த விஷயம். ரொம்ப லென்த்தியா போயிடுச்சு வீடியோ, அதனால பொறுமையா இது வரைக்கும் கேட்டதுக்கு நன்றி. இதுல இன்னும் வேற ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பர்லயே நீங்க தாராளமா வாய்ஸ் மெசேஜா போடுங்க. எனக்கு டியூட்டி போக அந்த ஆறு மணிக்கு மேலதான் இதுக்குண்டான அந்த விஷயம் நீங்க மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா பார்ப்பேன். டியூட்டி டயத்துல யாரும் கால் பண்ண வேணாம், மெசேஜ் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். வேற இந்த வீடியோட கமெண்ட்லயும் நிறைய கேள்விகள் சந்தேகங்கள் கேட்குறீங்க, என்னால கமெண்ட் பார்க்க முடியல, இதான் உண்மை, எதுவும் யாரும் நினைச்சுக்க வேணாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.